ஆனால் இந்த நாவை ஒரு மனிதன் பேணவில்லையானால் அவனுடைய நல்லறங்கள் எல்லாம் அழிந்து நாசமாகிவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக கடுமையாக எச்சரிக்கிறார்கள். உடல் உறுப்புகளினுடைய முக்கிய அங்கமாக திகழ்வது மனிதனுடைய நாவு. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அருள் என்றும் கூட சொல்லலாம். எத்தனையோ உயிரினங்கள் நிலத்தில் ஊர்ந்து செல்கிற சிறிய பெரிய எத்தனை எத்தனையோ பலம் வாய்ந்த பலம் குன்றிய எவ்வளவோ கால்நடைகள் உண்டு, மிருகங்கள் உண்டு. அவைகளுக்கெல்லாம் நம்மை விட நீண்ட நாக்குகள் உண்டு. இருந்தாலும் அவைகள் நம்மை போல பரஸ்பரம் ஏதாவது கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடவோ, பரஸ்பரம் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை புரிந்து கொள்வதற்காக வேண்டியோ நாவசைத்து பேசுகிற பொழுது ஏதாவது சப்தங்கள் வருகிறதா என்றால் அவைகளுக்குரிய ஏதாவது ஒரு சில சப்தங்கள், குறிப்பிட்ட சப்தங்கள் தான் வருமே தவிர, மனிதர்களுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கிறானே நாவு, இந்த ஒரு ஆற்றல், இந்த ஒரு அருள் எந்த ஒரு உயிர் ஜீவராசிகளுக்கும் கிடையாது. மனிதர்களுக்கு மட்டும்தான் அந்த ஆற்றல் உண்டு. மனிதன் இந்த நாவை எந்த அடிப்படையில் பயன்படுத்துகிறானோ அதற்கேற்றவாறு அவனுடைய வாழ்வில் அந்தஸ்துகள் உயர்கிறது. மனிதன் எந்த அளவுக்கு இந்த நாவை பயன்படுத்துகிறானோ அதற்கேற்றவாறு அவனுடைய வாழ்வு அனைத்தும் நாசமாகி விடுகிறது. மனிதன் இந்த நாவை எப்படி அசைத்து பேசுகிறானோ அதற்கேற்றவாறு சமூகத்தில் அவனுக்கு மரியாதைகள், சமூகத்தில் அவனுக்கு நிறைய அந்தஸ்துகள், மதிப்புகள் உயர்கிறது. மனிதன் பேசுகிற பேச்சை வைத்து கேட்கிற மனிதன் கோபம் அடைகிறான், சந்தோஷமும் அடைகிறான். மனிதன் தன்னுடைய நாவில் விஷத்தை கலந்து பேசினால் கணவன் மனைவிகளுக்கிடையே கூட சண்டைகளை உண்டாக்க முடியும்.